தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளுக்கு நேர்ந்த பரிதாபம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் பயணித்தார். குறுகிய காலத்திலேயே நாம் தமிழர் கட்சியில் அபரீதமான வளர்ச்சியை பெற்றார். செந்தமிழன் சீமானின் நம்பிக்கைக்குரியவராக இருந்தார். அவருடைய பேச்சு திறமையை சீமான் அங்கீகரித்தார். தமிழ்நாடு முழுவதும் அவரை பேச அழைக்குமாறு கட்சியினருக்கு வேண்டுகோள் விடுத்தார். காளியம்மாள் பேச்சு மக்களை கவர்ந்தது. குறுகிய காலத்திலேயே தமிழக மக்கள் மத்தியில் காளியம்மாள் அறிமுகமானார், பிரபலமானார். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல்களில் காளியம்மாளுக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுத்தார். தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்தார் காளியம்மாள். குறுகிய காலத்திலேயே காளியம்மாள் கட்சியில் வளர்ந்தார். காளியம்மாள் வளர்ச்சி திராவிடத்துக்கு பிடிக்கவில்லை. காளியம்மாள் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார். காளியம்மாளுக்கும் சீமானுக்கும் மோதல் என்று வதந்தி பரப்பியது. காளியம்மாளின் மனநிலையை பாதித்தது. காளியம்மாள் பிஜேபி செல்கிறார், அதிமுகவுக்கு செல்கிறார், திமுகவுக்கு செல்கிறார், தமிழக வெற்றி கழகத்துக்கு செல்கிறார், தனி கட்சி ஆரம்பிக்கிறார் என்றெல்லாம் வதந்திகள் பரப்பின. ஒரு காலகட்டத்தில் காளியம்மாள் நொந்து போனார். இந்த சூழ்நிலையில் சீமான் சம்பந்தப்பட்ட ஒரு ஆடியோ ஒன்று வெளியானது. ஆனால் இந்த ஆடியோ ஒரு சிறிய பிரச்சனையை ஏற்படுத்தியது. ஆனால் ஊடகங்கள் பெரிதாக்கி பெருசுபடுத்தின. இந்த சூழ்நிலையில் தொடர்ந்து காளியம்மாள் மனநிலை பாதிக்கப்பட்டது. கட்சியிலிருந்து விலக அவர் முடிவு செய்தார். கட்சியிலிருந்து வெளியேறினார். அவர் திமுகவிற்கு போகப் போவதாக கூறப்பட்டது. ராஜ்யசபா எம்பி கேட்டதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில்தான் முதலில் இணைய உள்ளதாக கூறப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஆதவ் அர்ஜுனா பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திய தகவல் தமிழக வெற்றி கழகத்தை அதிர்ச்சியடைய வைத்தது. தமிழக வெற்றி கழகம் பேச்சுவார்த்தை நடத்த நிறுத்தி வைத்தது. இந்த சூழ்நிலையில் அவர் அதிமுகவுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. இறுதியில் திமுகவும் அவரை கண்டுகொள்ளவில்லை, தமிழக வெற்றி கழகமும் கண்டுகொள்ளவில்லை, அதிமுகவும் கண்டுகொள்ளவில்லை, தனி கட்சி ஆரம்பிக்கவும் இல்லை. தற்பொழுது காளியம்மாள் கட்சி இல்லாத ஒரு தலைவராக உள்ளார். அவருடைய அடுத்த திட்டம் என்ன, அவருடைய அரசியல் எதிர்காலம் என்ன என்பது ஒரு கேள்விக்குறியாகி உள்ளது.
அவர் மீண்டும் திமுக, தமிழக வெற்றிக் கழகம், அதிமுகவுடன் பேசுகின்றாரா? சற்று காலம் அமைதியாக இருந்து தாய்க்கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு திரும்புகிறாரா? அல்லது தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு செல்கின்றாரா? அல்லது தனியாக ஒரு அமைப்பினை ஏற்படுத்தி தமிழக மக்களுக்காக அல்லது மீனவர் நலனுக்காக போராடப் போகிறாரா என்பது தெரியவில்லை. ஆனால் காளியம்மாள் தற்பொழுது மனம் நொந்து போய் உள்ளார். அவருடைய மனநலம் பாதிக்கப்பட்டதற்கு காரணம் ஊடகங்கள் தான். குறிப்பாக திராவிட ஊடகங்கள் தான் காரணம். காளியம்மாள் வேறு கட்சிக்கு செல்கிறார் செல்கிறார் என்று சொல்லி வதந்தியை பரப்பி அவருடைய மனநிலையை பாதிக்க வைத்துவிட்டது. தற்பொழுது மனம் குழம்பி போயுள்ளார். சற்று காலம் அவர் ஓய்வெடுத்துவிட்டு ஊடகங்களின் பார்வையிலிருந்து விலகிவிட்டு திருப்பி அவர் அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கின்றோம். அவர் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைவார் என்றும் கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்கள் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து தமிழ் தேசிய பாதையில் பயணிக்க ஆரம்பித்துள்ளார்கள். நாம் தமிழர் கட்சியில் தமிழ் தேசிய பாதையில் பயணித்தவர்கள் திராவிடத்தில் இணைந்தால் அவர்கள் பெயருக்கு தான் இணைந்திருப்பார்கள், முழு மனதோடு இணைந்திருக்க மாட்டார்கள். அவர்களுடைய மனமும் இடம் கொடுக்காது. ஏன் தமிழ் தேசியத்தை விட்டு வந்தோம், நாம் தமிழர் கட்சியை விட்டு வந்தோம் என்ற மனநிலைதான் அவருக்கு இருக்கும். அதே போன்றுதான் காளியம்மாள் திமுகவிலோ வெற்றி கழகத்திலோ பிஜேபியிலோ அதிமுகவிலோ இணைந்தால் அவருடைய மனம் பூராம் தமிழ் தேசியத்தை சுற்றிதான் இருக்கும். ஆகவே சற்று காலம் அமைதியாக இருந்துவிட்டு நாம் தமிழர் கட்சியில் மீண்டும் இணையலாம் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். காளியம்மாள் நல்ல முடிவை எடுப்பார்.